மகாபெரியவாச்சரணம். இறைவன் மனிதனை படைக்கிறாங்க. படைச்ச உடனே இறைவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இவனை நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கணும், இவனை வச்சு இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து இந்த சமுதாயத்தையே திருத்தணும், எல்லோரையும் நல்ல ஆத்மாக்களாக மாற்றணும் அப்படின்னு நினைச்சு கடவுள் நம்மளை படைக்கிறாருங்க. ஆனால் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உலகத்துல இருக்க எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறோம், அதுக்குத்தான் நம்முடைய பிறவி அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப மனிதன் வந்து என்ன நினைக்கிறாரு? இப்படி நினைக்கிறாரு. இறைவன் எப்படி நினைக்கிறாரு? நம்மளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப இப்படி நினைக்கும் பொழுதே ஒரு சிலர் மட்டும் ஞானிகளாக, மகான்களாக, யோகிகளாக மாறுகிறார்கள். அப்ப அவங்க என்ன நினைச்சாங்க? அவங்களுக்கும் இதே பிறவிதான் கிடைத்தது. அங்கு அவர்கள் நினைவில் என்ன மாறியது? அவர்களுடைய எண்ணங்களில் என்ன ஏற்றம் வந்தது? எதனால் அவர்கள் இது போல் மாறினார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உண்மையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, நமக்காக இந்த உலகம் படைக்கப்படவில்லை, அவனுக்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அது தெரிஞ்சுக்கிட்டா என்னங்க வித்தியாசம் நடக்க போகுது? ஒன்றும் ஆகாதுங்க. இப்ப நமக்காக படைச்சிருக்கோம்னு சொன்ன உடனே என்ன நினைப்போம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உபயோகப்படுத்தி பார்க்கணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இது நமக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசை வரும். அடுத்தது நம்ம நல்லா செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு கர்வம் வரும். அடுத்தவங்க நல்லா இருந்துட்டாங்கன்னா ஒரு பொறாமை வரும். இத்தனை விஷயங்கள் வருதா? சரி, இப்ப ஞானிகள் நினைக்கிற மாதிரி நம்ம யோசிச்சு பார்ப்போமே. இப்ப மனிதனை வந்து இறைவன் பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் படைக்கிறான். இப்ப இந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா, இப்ப நமக்கு இதன் மேலாவது ஒரு ஆசை வருமா? ஒரு பற்று வருமா? வராதே. ஏன் அப்படின்னா இறைவன் நம்மை பயன்படுத்தி கொள்கிறான். நம்ம வந்து ஒரு கருவி. அந்த வார்த்தை தான் அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். நான் ஒரு கருவியாக இருக்கிறேன், இது நான் செய்யல, அவன் செய்கிறான், நான் வந்து ஒரு கருவியாக இருந்து அவனுக்கு கூடுதலாக உதவி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வரும். அப்ப அந்த எண்ணம் வரும் பொழுது கர்வம் வராது, மற்றவர்களை பார்த்து பேராசை வராது, வெறுப்பு வராது, எதை பார்த்தாலும் வேண்டும் என்று ஆசை வராது. பார்த்தீங்களா? அப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கூட ஞானியாக முடியும். நம்முடைய மனத்திலும் எந்த ஒரு ஆசைகளும் இல்லாமல் நாமும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அந்த இறைவன் என்ன நினைத்து நம்மை படைத்தானோ அந்த வாழ்க்கையை நாமும் வாழ்ந்து காட்ட முடியும். மகாபெரியவாச்சரணம்.